எல்லாம் முழிச்சு தானே கிடக்க, எந்தில வீட்டுக்கு போவோம். தாத்தா நான் வரல தாத்தா, நான் ரொம்ப தலைக்கு மேலே ஏறி படுத்து கிடக்க, என்ன சும்மா விடுங்க தாத்தா நீங்க. அட வியாதியில போனவன எல நீ என்னத்தெல்லாம் குடிச்ச நாத்தமும் வரல ஒன்றும் வரல. எல நீ நல்லா தாமல இருக்க எந்தில. ஐயோ கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
ஏ பாவி மக்க கடக்கத பாரு. இப்ப எம்மா என்ன பெத்த ஆத்தா, இது என்னது இந்த கோலத்துல கிடக்காரு இவரு?
ஐயோ ஐயோ எட்டி ரோட்டில் விழுந்து கிடக்கணுட்டி சவட்டு மூதி. ஏட்டி இந்த பயணியாட்டி நீ நல்லவன்னு சொன்ன மோரையில குச்சி போட்டுட்டி அவனை எழுப்பிட்டுட்டி. என்ன பழக்கம் இது? பொட்ட பிள்ளைக்கு கல்யாணத்தையும் வச்சுக்கிட்டு கிடக்கத பாரு நடு ரோட்டில்.
ஏவை ஏ ராசமல, எந்தி வை, என்னது வை அநியாயம்? வாயில அறுப்பு வாங்கிட்டு போயிருவே நீரு. இது என்னது வை, என்ன கேவலப்படுத்திட்டு தெரியறா நீரு?
பத்து நீதான் மட்டும் என் உயிர். உலகத்துல ஒண்ணுமே வேண்டாம், என் பத்திராளி என் கூட இருந்தா மட்டும் போதும்.
இது என்னத்த போய் செஞ்சு வச்சுட்டு கிடக்கிறது? மனுஷ பிறவியா நீரெல்லாம்? மனுஷ பிறவியா? அறுப்பு வாங்கிட்டு போயிருவேன். எனக்கு கோபம் கோமா வருது. இது என்ன இலவ போய் ஊத்திட்டு கிடக்கிறது? மோரைய பார்த்து நல்லா தானே இருக்கிற, வாய் மட்டும் இப்படி உளருது?
சொட்ட சொட்ட நீர் தான் ஊற்றி குடிச்சிட்டு வந்திருக்காரோ?
ஏட்டி நான் இங்கன பாலத்துல உட்கார்ந்து இருந்த மட்டி அவன்தான் வந்தான் உளுந்தான். எனக்கு சத்தியமா தெரியாது டி, உன் சத்தியமா.
ஏங்க ஜியம்மாவா உம்மா வேற ஏதாவது சந்தேகமா இருக்கு. நீங்க வாரும். உம்மா வாயை கட்டு எனக்கு குடிச்சிட்டு வந்திருக்காருன்னு பாப்பங்க வாரும்.
ஏட்டி நான் ஒன்றும் குடிக்கலட்டி. அஜி மொட்டாஜி, தாத்தாக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. தாத்தா நல்லவர். தாத்தா எனக்கு, என் பொண்டாட்டி பத்திராளி உங்களுக்கு. எப்படி வச்சுக்கோங்க.
அட சவச்சு மூஞ்சியல, என்னத்துல கலந்து உலர்க்க தாத்தா வச்சு நீ என்னத்துல செய்ய போற? அட கிறுக்கு சொட்ட நீங்க வாரும், உம்மா வாயை காட்டுங்க வாரும்.
அட வியாதியில போனவள நான் சும்மா தான் மட்டி இருக்கேன்.
யாவை ராசமல, கேவலப்படுத்திட்டு திரியறவ என்ன நீர் கேவலப்படுத்திட்டு பிள்ளைக்கு கல்யாணத்தை வச்சிருக்கோம். மாப்பிள்ளை வீட்டாலும் உங்களை இந்த லட்சணத்துல பார்த்த பொண்ணு என்ன போய் நினைப்பாரு? பொண்ணு வாங்குவாரா? ஐயோ என்ன அசிங்கப்படுத்தி தொலையாரு இந்த மனுஷன்.
ஓடு போய் வாய வாய பொழந்து காட்டும். இங்கே நீர் வயசு கட்ட வேலை செய்ய மாட்டேங்காரு. சங்க அறுத்து போடுவே அறுத்து வாய தெரியும் ஊதும்.
ஏட்டி
ஊ ஊவா இது என்ன சவை குடிச்சிருக்காரு? யாவை நூத்தி எழுபது ரூபா குடிச்சிருக்காரோ? அட சவத்து மூடி எவ்வளவு ரூபா வச்சிருக்காரு? காலையில ஐம்பது ரெண்டு பிச்சை எடுத்துட்டு இருந்தாரு.
வாசனையை பட்டா நூத்தி எழுபது ரூபா குள்ளது போல இருக்குவ. அதை எடுத்து ஊத்திட்டு வந்திருக்காரு. யார் போய் பைசா தந்தா?
ஏட்டி என்கிட்ட இருந்துட்டி அது நிறையெல்லாம் குடிக்கல, கொஞ்சோளதான்.
ஏ அம்மாடி அம்மா, ஏ ஆச்சி
என்ன சொட்ட நீர் இங்க வாரும் வாய்.
ஏச்சி நூத்தி எழுபது ரூபான்னு கரெக்டா சொல்லுதியே, சைடுல எதுவும் பழக்க வழக்கம் இருக்குவா எப்படி?
பழக்கம் வழக்கம் கெட்டுற காலத்துல இருந்து ஒரு கூட குடும்பம் நடத்திட்டு தெரியும் இல்லை எனக்கு பழக்க வழக்கம் வர வேணுமா? நூற்றி இருபது எழுபது ரூபா குள்ளது தெரியும், இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா குள்ளது தெரியும், முந்நூற்றி பத்து ரூபா குள்ளது தெரியும், எல்லாமே தெரியும். டி கண்டுபிடி, அதுலயும் நிறைய பிராண்ட் உண்டுட்டி. ஒன்று நல்லா இருக்கும், ஒன்று நல்லா இருக்காது, எல்லாமே அதுக்கு தெரியும். உனக்கு தான் சந்தேகம் இருந்தா கேளு சொல்லித்தாரே.
என்ன ஆச்சி இப்படி சொல்லுதியே? எனக்கு ஒண்ணும் இல்ல. இவர் இவர் ஒரு கைப்பிடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மோரையில நாள் குத்து குத்தி என்னத்தை குடிச்சிட்டு வந்து தொலைஞ்சிருக்காரு. கேப்ப தூக்குங்காச்சி.
புடிட்டி
எந்த மனுஷா கேவலப்படுத்திக்கிட்டு எந்தியும்
எட்டி எட்டி உளுந்துடாமட்டி
உளுந்தா உளுந்து வாங்கி கட்டிக்கிடுவாரு. நமக்கு என்ன வாயில அப்படி வருவா அறுப்பு, கோபம் மண்டை உச்சிக்கு மேல நிக்குது. திமிரு பிடிச்ச மனுஷன் ஊத்திக்கிட்டு கடக்கதான் வரும்.
புடிட்டி புடிட்டி மெதுவா புடிட்டி. சொட்ட நீர் அங்க இருக்கிற வாரம் உங்களுக்கு இருக்கு வாரம் நீர்.
சொட்ட சொட்ட நனையுது தாஜ் மகாலு, கொடையொன்னு கொடையொன்னு தகிலியே.
கிளிப்பா கிளிப்பா நீ வீட்டுக்கு போகணும். கிளி கிளி வச்சு கிளிப்பா போலாங்கிட்டு சொட்ட சொட்ட நனைவு தாஜ்மஹாலு தருவாரம் ஊற்றி கேட்டி வச்சுதான் இவன் ஒன்றும் குடிக்கலாட்டி. இவன் நமக்கு பழக்கப்பட்ட வாடை தான் ஒன்றும் அடிச்ச மாதிரியே தெரியலையே.
அதை தான் முட்டி நானும் சொல்லுதேன். ஆனா அவன் கடந்து வளருதானே.
வேற என்னத்தையும் ஊத்தி குடிச்சிட்டாரா கடன் ஆகுதுன்னு. ஏ போய் ஐயோ வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க ஆச்சி, வீட்டுல போய் எல்லாம் கேட்போம். எடி ஏ ராசரி, ஏ ரமணி கதவை திறந்துட்டி. எடி இவ்வளவு படுத்து உறங்கிட்டாலும் போல இருக்கு வாச்சி. எடி
இது உறங்கிட்டாளுகளா? கதவை பூட்டிட்டு உறங்குற பேரு அப்ப அங்க கீழே விழுந்து கிடக்க இவளுக்கு உறக்கம். ஏ பிள்ளைகளா கதவை திறங்கிட்டி.
என்ன அக்கறை இது உனக்கு? சீ, பரவாசல் வழியா வாங்காச்சி. இங்க இப்படி வாங்க, இப்படி வாங்க, பரவாசல் வழியா போவோம்.
கண்ணோல கதவு தரீங்க அப்பா சொன்னா திறக்கு கண்ணோல.
கண்ணுக்குள்ள மூக்குக்குள்ள பாவம் வாய்க்குள்ள நான் குத்து தானே வாழங்கிட்டு
மெதுவாச்சி மெதுவா. ஏடி ஏ உங்க ராசரி ஏ மூத்தவ
இறுக்கி வைட்டி அவனா இறுக்கி வை.
ஏட்டி உடுங்கட்டி என்ன சிங்கத்தை அடைச்சி பார்க்கலான்னு எனக்கு உடுங்கட்டி.
அறிவு கட்ட மனுஷா, ஆள் வயசுக்கு உடுங்க டீயா என்ன தொகை பேசுகிறது?
வெட்டி வை என்னைய மாட்டி சொல்லுவான்.
உங்களை இல்லாச்சி உட்காரு போய் நீ படுத்தத பாடி இருக்க மனுஷ பறவையா நீ எல்லாம் உட்காரும். பல்ல காட்டிட்டு தெரியறா. இது என்ன போய் பழக்கம்? இது என்ன பழக்கம்? எதுக்கு இப்படி ஊத்திக்கிட்டு வந்து கிடக்கிறது? இப்ப யார் உங்களை கூட்டிட்டு போனா? எனக்கு இப்ப பதில் தெரியணும். உங்களை இப்ப யார் கூட்டிட்டு போனா?
ஏட்டி கவலைய மறக்கலான்னு தான் முட்டி போனது. பிள்ளைக்கு கல்யாணம்னு கவலைய மறக்க போட முட்டி.
ஆனா கவலை கூட்டிட்டு என் பிள்ளைய எப்படி டீ கெட்டி கொடுப்பே?
அவன் பிள்ளைய கட்டி கொடுப்பான். எல்லாம் இருக்க வசதி ஏற்ற மாதிரி வாயில குளத்தை வச்சு கட்டி கொடுக்கறது இல்லாம இது என்னெல்லாம் பழக்கம்? ஏடி எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு வா, மண்டையில வச்சு நல்லா அரக்கி தேய்ச்சி விடுவான்.
எலுமிச்சம்பழம் இவருக்கு நல்ல பக்குவம் பார்த்தது வரைக்கும் போதாச்சு. உங்களை யார் இப்ப கூட்டிட்டு போனா, யாரு கூட நீர் போனேர் எனக்கு பதில் சொல்லணும். நீர் இப்ப யாரு கூட போனேரு
சொல்லாமல வாயை திறந்து எனக்கு குடிக்கணும் தெரிய மாட்டேங்குது. மாத்தி வச்சு எனக்கு குடிச்சு உயிருக்கு ஆபத்தாயிராமட்டி வாய்க்குள்ள கையை விட்டாரு கேலட்டி எவனை கூட்டிட்டு போனேன்னு.
எம்மாடி எப்பா, நீ இப்படியெல்லாம் செய்ய மாட்டேல்லப்பா.
எல்லாம் என்னாலதான். எனக்கு கல்யாணம் கல்யாணம் தான் அப்ப இப்படி ஆயிட்டு. ஆமா, உனக்கு கல்யாணம் கல்யாணம், நீ கொஞ்சம் வாயை மூடு. கூட கொஞ்சம் ஏத்தி விட்டு நான் யாரை என்னத்தை ஊத்திட்டு இருந்தேன், பேசாம இரு. சொல்லு தெரியல, தம்பியை காய வச்சு வாயில தேய்ச்சி விடவா? சொல்லு மனுஷா, யாரு கூட்டிட்டு போனோம்ல, என்ன நடந்தது விளாவரியா எனக்கு இப்ப பதில சொல்லணும். என்னத்தை குடிச்சிட்டு வந்தீரு? மருந்து நாத்தமே இல்ல, நீ என்னத்தை போய் குடிச்சிட்டு வந்து சொல்லி தொலையும்.
ஏடி நான் உட்கார்ந்து தான் இருந்தேன். அண்ணாச்சி இருக்காருல்லட்டி, அவர் வந்தாரு, கவலைய மறக்கணும்னாரு. எங்கேயோ சந்துக்குள்ள போய் பாட்டில் தேடினாரு, பாட்டில் கிடச்சி ஊத்திட்டேன் முட்டி. எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லடி.
அண்ணாச்சின்னா யார்ட்டி மற்றவன் இட்டு அந்த சவத்து மூஞ்சி அவன் கூட ஏட்டி அவன் பாட்டில நக்கி நக்கி குடிக்க போகல அப்படி அவன் கூட போய் மாப்பிள்ளை பேருக்கான் பாரு.
நொன்னாச்சி நொன்னாச்சி, நான் அவருக்கு போன போட்டு வீட்டுக்கு வர சொல்லுதேன். இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை, ரெண்டு பொட்டச்சியரை வச்சுக்கிட்டு தேவையே கிடையாது இந்த வேலை. இப்ப என்ன பாட்டில் தந்தாரு? பாட்டில் என்ன எழுதி இருந்தது? என்னத்தை போய் குடிச்சு தொலைஞ்சது?
என்னன்னு எனக்கு எங்கிட்டி தெரியும்? நானே இப்பந்தான் மொத மொத தொட்டு பார்த்துருக்கேன். என்னன்னு தெரியாதுட்டி. கவலையை மறக்கலான்னா ஊத்திட்டேன் முட்டி. அவருக்கு போன போடாத, அவர் நல்ல மனசு, தங்கமான மனசுட்டி அவருக்கு.
மோர மனசு நினைக்க வா, அவருக்கு போன போட்டு நல்லா அறுப்பு கொடுத்தாதான் அவர் சரிப்படுவாரு. எடி இவருக்கு என்னத்தை வேணாம் எடுத்து கூட்டிட்டு அவன் போன போட்டுட்டு.
எப்பா ஏதாவது வேணுமாப்பா?
எனக்கு நீங்கள் மட்டும்தான் கண்ணு வேணும் இந்த உலகத்தில். நீங்கள் மட்டும்தான் எனக்கு வேணும். நீங்கள் தான் என் சந்தோஷமே.
என்னத்தப்பா சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருக்க நீ? என்னப்பா பண்ணி வச்சிருக்க? இனிமேல் இப்படி இருந்தேன்னா உன்னை வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டோம்.
ஹலோ, ஆமா அண்ணாச்சினே, இந்த நான் இந்த ராசமலா பொண்டாட்டி பேசுறேனே. ஏனே எங்க இருக்குதியே?
நான் வீட்டில் தான் இருக்கேன். என்னாச்சுமா?
ஆகிறதுக்கு ஒண்ணு இல்லைன்னு என்னத்தண்ணே நீர் கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்துருக்கேரு. இப்ப நீங்க வீட்டுக்கு வாங்க. என்ன நீங்க இப்ப வீட்டுக்கு வரணும் அண்ணே, நீங்க வந்ததும் சரிப்படும். தேவையில்லாத வேலை பார்த்துக்கோங்க அண்ணே. உங்களுக்கு
ஏம்மா நான் படுத்துட்டேன் பத்துக்க, காலையில வரட்டுமாம்மா?
என்ன நாங்க நிம்மதியா போய் உறக்கம் கெட்டு போய் கிடக்கும். இப்ப நீங்க வாங்க அண்ணே. இவர் என்னத்தை குடிச்சாருன்னு தெரியல, மத்தது குடிச்ச மருந்து நாத்தமா அடிக்கல. இப்ப நீங்க ஒரு நிமிஷம் நீங்க வீட்டுக்கு வாங்க அண்ணே, வேற மாதிரி பிரச்சனை ஆயிரும்.
ஐயே ஏம்மா அவன் குடிக்கவே இல்லைம்மா, அவன் குடிச்சதே வேற. ஹலோ ஹலோ, என்ன இந்த பிள்ளை போன வச்சுட்டு? ஐயோ உறங்க வா விடுத தெரியாம அந்த பையில கூட்டிட்டு போயிட்டு. சரி போயிட்டு வருவோம்.
அந்த மனுஷன் வாராரு இன்னைக்கு. உங்களுக்கு கொடுக்க கூட இல்ல, அவருக்கு கொடுக்க குடுப்பலன்னு உங்களை கூப்பிடவே மாட்டார். என்னது இது, ஒரு அளவு வேண்டாமா? ரெண்டு பொம்பளை பிள்ளை பிள்ளை கல்யாணம் பேசி வச்சிருக்க, ஒரு கஷ்டத்துல குடிச்சிருக்காரு. கஷ்டத்துல என்ன இளவு குடிச்சுன்னு சொல்லி தொலையார மனுஷன்.
இதே இளவு நட்டி எங்க வீட்டுல நடக்குது சொட்டை. இவனாவது இளம் வருவான். அவருக்கு இந்த வயசு பிறகு தேவையாட்டி அவருக்கு சொட்டை. இன்னைக்கு வீட்டுக்கு போட்டு எனக்கு என்ன அவர் மேல தான் மட்டும் சந்தேகம்.
ஏம்மா கூப்பிடலாமா?
ஆமா கூப்பிட்டோம், குடும்பத்தோடு குடும்பமா உட்காந்து சோறு போட கூப்பிட்டோம். இது என்னத்தை போய் பண்ணி வச்சிருக்கிற உன்னை கூட்டிட்டு போய் ஆ நல்லாவா இருக்கு இதெல்லாம்.
அண்ணாச்சி நான் ஒண்ணுமே சொல்லல, கண்டுபிடிச்சிட்டாவ அண்ணாச்சி.
கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைம்மா, அவன் குடிக்கவே இல்லை. அவன்கிட்ட அதை சொன்னா கேட்கவே மாட்டேங்கான்.
குடிக்கவே இல்லையா? ஒரு மாதிரி உளத்திட்டு கிடக்காரு. குடிக்க அதை நாத்தமும் அடிக்கலையே. குடிக்கவும் இல்லைன்னா எப்படி? இந்த வாயை திறந்து உளத்துல தேறு.
ஏம்மா குடிக்கதாம்மா கூட்டிட்டு போனேன். குடிக்க போற இடத்துல பாட்டில் தேடணும். தேடுற தேப்பல அவன் எடுத்தது ஸ்வீட்டு பீரு ஜூஸு கணக்கா இருக்குமா, அதை எடுத்தான். பின்ன அதை குடிச்சு நான் என்ன செய்ய போறேன்? அதான் வேண்டான்னு நான் விட்டுட்டேன். அவன் அதை குடிச்சுக்கிட்டு போதையாகி போயிடான். இது சொன்னா கேட்க மாட்டேங்கான். நீ குடிச்சது அது இல்லை வேறன்னு உளத்திட்டு கிடக்கான்.
அட சவச்சு மதி இனிப்பு சூசை குடிச்சுக்கிட்டா இந்த ஆட்டம் அடிச்சு கிடக்காங்க. ஏட்டி இவன் கிறுக்க முட்டி கிறுக்க முடிச்சு தொடச்சிட்டு அண்ணாச்சி என்ன நீ போ நீ போப்பா பாப்பா மேல.
நான் அப்பவுமே சொல்லுது, நீ குடிக்கல அது வேற ஜூஸுன்னு. அவன் கேட்க மாட்டேங்கான். இதுக்கு மேல நான் என்ன செய்ய முடியும்?
அதான் வாயை திறந்து நாத்தமும் அடிக்கல. எதுக்கு இவர் கிறுக்கு மாதிரி உழ புலம்பிக்கிட்டு உளறிட்டு கிடக்காருன்னு தெரியல. சரி சாரினே மன்னிச்சுக்கிடுங்கண்ணே, போன்ல கொஞ்சம் கடினமா திட்டி விட்டேன்.
பரவாயில்லம்மா பரவாயில்ல, வேற என்ன?
ஏல ஏன்னா நீ உனக்கு மண்டையில அறிவே இல்லையா? இல்லையா நீ குழந்தை பிள்ளையால.
ஜாபோய், நீர் என்ன அசிங்கமாவே படுத்திட்டு இருக்கே? நீர் என்னத்தை போய் குடிச்சேரு? வாயில தான் அறுப்பு வாங்கிட்டு போயிருவாரு. இனிப்பு பீரை குடிச்சுக்கிட்டு நீர் நாட்டியம் ஆடிட்டு கிடக்கிற நாட்டியம். பெரிய இவரு நினைப்போம், பெரிய வீரன் நினைப்போம். மூவாயிரம் நேரத்துல எழுந்து உள்ள படுவோய்.
ஏட்டி நான் குடிச்ச மட்டி உண்மையிலேயே.
ஏமா நீ பேசாம உள்ள போமா, அப்ப சும்மா நடிச்சிட்டு கிடக்கு.
அதானே போப்பா வந்துட்டு நீ ஒரு ஆளு.
எட்டி தங்கச்சி உள்ள வாமா, நீ உள்ள வாமா. அப்ப தன்னாலே சரியாயி உள்ள போயிரும் வா. எல்லாரும் இருந்து கெஞ்சிக்கிட்டே இருக்காது, அப்ப தலைக்கு மேலே ஏறிடும்.
என்ன கண்ணுகளை நீங்களே இப்படி சொல்லிட்டு போறீங்க? ஏட்டி நான் சத்தியமா குடிச்ச மட்டி பாட்டில் உள்ளத.
ஏல பாட்டில் உள்ள கேப்பு சூசை குடிச்சுக்கிட்டு நடிச்சிட்டு கிடக்கால நீ. பச்சை நீ போட்டி உள்ள, நான் வீட்டுக்கு போறேன். உறக்கத்தையும் கெடுத்து விட்டு வச்சு
கதவை நல்லா சாத்திட்டு போங்க ஆச்சி.
சரிடி வா, என்ன என் வீட்டுல போய் இன்னைக்கு இருக்கு போயிட்டு வரேன்னா.
ஏட்டி உன் மேல சத்தியமட்டி நான் பாட்டில் திறந்தேன், பாட்டில் எடுத்து ஊத்துன மட்டி.
உங்கேரும் உம்ம போக்கு சரியில்லாத போக்கு. நீர் என்கிட்ட பெரிய ஆளானு நினைச்சுக்கிட்டு குடிச்ச மாதிரி நடிச்சுக்கிட்டு திரியறா. இங்கேரு என்னை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சு நீ இப்படி பண்ணது வந்து அடி முட்டாள்தனம். சோத்துல என்னத்தை வச்சு தந்துடும், மரியாதைக்கு போயிரும்.
ஏட்டி நான் குடிச்ச மட்டி, ஏட்டி நான் குடிச்ச மட்டி, ஏட்டி என் பத்து, ஏட்டி ஏட்டி என் பத்து. அட பியாதில் போடுவோம் நம்பு அல்வாளா பாரு. என் பத்திரக்காளி நான் குடிச்ச மட்டி. என்ன நம்ம வாய் சரியாயிட்டு உண்மையிலேயே குடிச்சோமா? குடிக்கலையோ? குடிச்ச மாதிரி நம்மளே கற்பனை பண்ணிட்டோமா? அட பத்திராளி ஓகே அவ்வளோத்துல சீ, மானங்கிட்ட பொழப்பு.